அக்னி சார், அவர் அடுக்கடுக்காக பல விஷயங்கள் சொன்னார். நான் மறுபடியும் சொல்றதை நீங்களே கேட்டீங்க. குறிப்பாக அவர் சில விஷயங்கள் நிறைய தவறு நாங்களும் பண்ணோம், அது சரி செய்யணும். ஆனால் கட்சி என்பது தனிநபர் சொத்து அல்ல. இது ஜெயலலிதா எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி. இதுக்கு மேலே எத்தனை தோல்விங்க அவங்க சந்திப்பாங்க. வாங்க ஒன்றும் கூடுவோம் தான் நாங்கள் கூப்பிடுறோம். முடியாதுன்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்குது அப்படின்றது தான் அவங்க வாதமாக இருக்குது.
சார், அரசியல் கட்சியை பொறுத்தளவில் நியாயம் தர்மம் எல்லாம் தனி மனிதனுடைய சண்டைக்கு சொந்த பந்தத்துக்கு வேணால் பேசலாம்.
ம்
அரசியல் கட்சியை பொறுத்தளவு பெரும்பான்மை மாவட்ட கழக செயலாளர்கள், கொடி சின்னம் இதுதான் சார். அப்போ அதையெல்லாம் நீங்கள் தான் உருவாக்குனீங்க. இவையெல்லாம் வந்து வரலாறை திரும்பி பார்க்கணும் அப்படின்வாங்க. கூவத்தூரில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சசிகலா அம்மா ஏன் அத்தனை அமைச்சர்கள் இருக்கிற போது திரு எடப்பாடி பழனிசாமியை மட்டும் தேர்ந்தெடுத்தார்?
ஜெயலலிதா அவர்கள் ஏன் ஓ இபி OPS தேர்ந்தெடுத்தான்ற கேள்வி அவங்க வைப்பாங்கல்ல.
அவங்க இறந்ததுக்கு பிறகுதானே சார் இந்த பிரச்சனை, பாட்டில் வாஸ் ஸ்டார்டட்.
ரைட்டு, ஓகே,
அப்போ இந்த நிலையில் ஏன் அன்றைக்கு தேர்ந்தெடு நீங்க திரு எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக நீங்கள் உங்களையே தேர்ந்தெடுத்திருக்கலாமே. அன்றைக்கு மட்டும் அவர் தேவைப்பட்டதா? எதனால்? அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. இப்ப நம்ம பார்ப்போமே, நீங்க சொன்னீங்க அந்த மாதிரி நீங்க சேலத்துக்கு வந்து இந்த மாதிரி போனாங்க, அமைச்சர்கள் போனாங்க அப்படின்னு சொல்லி.
முன்னாள் அமைச்சர்கள். ம்
ஆமா, அது வந்து சார் அது அவங்களுடைய உள்கட்சி விவகாரம் ஒண்ணு.
ஆ
அதையும் தாண்டி போனாங்களா இல்லையா அப்படிங்கிறத போனவர்களும் சொல்லவில்லை, அதை கேட்டவரும் சொல்லவில்லை. அப்ப புகை போகாத இடத்துல கூட போலீஸ் போகும், புகையும் போலீஸும் போகாத இடத்துல ஊடகம் போகும். ஊடகமே இன்னும் வெளிப்படைவை சொல்லவே இல்லையே. அப்ப எது உண்மை? ஆகவே அது வதந்தி.
நம்ம அரசியல் அரசியலில் ஒவ்வொரு காய் நகர்வுகளும் ஒவ்வொரு சந்திப்பும் என்ன சொல்லுன்றது உங்களுக்கே தெரியும்.
வதந்தியா உண்மையா என்பது வேற.
ஸோ நாம் ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னா அது அரசியலில் டூ இல்லை. அதனால தான் இந்த ஆறு பேர் அங்கே போய் பேசுகிறாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி தோல்விக்கான காரணங்கள் அவங்க வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. நடுவில் OPS அவர்கள் தொடர்ந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஜெயக்குமார் திடீர்னு வந்து இல்லை இது அட்டைப்பூச்சின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது நடந்திருக்காதான்ற கேள்வி வருது இல்லை.
செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் நம்ம வந்து ஆட்சியில் இருக்கிற போது தேர்தலுக்கு முந்தைய ஆளுங்கட்சி வரதுக்கு முன்னாடி கொட்டப்பட்டுல வந்து இங்கே வந்து இது நடத்தினாங்க. எல்லாத்தையும் அழைச்சி தொண்டர்களுடைய கருத்து ஆலோசனை கூட்டம் நடந்தது.
ஆமாம்,
அது மாதிரி இது ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் கூட நினைச்சுக்கோங்களேன்.
அது கட்சி ஆபீஸில் நடத்திருந்தா நினச்சிப்பாங்க. முதல்வர் இல்லம் போக வேண்டிய அவசியம் என்ன ஆறு பேருக்குன்ற கேள்வி வச்சதுனால தான் அது.
ரெண்டுமே வந்து ஒண்ணுதான் சார். அது சேலத்திலையும் சரி இங்க நடந்தாலும் பொதுச் செயலாளர் ஒருவர் தானே.
ரைட்டு,
ஆகையினால் அது ஒற்றை தலைமைக்கு வந்துருச்சு. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, அதாவது ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் பருந்து ஆகிவிட முடியாது, அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் இங்கு தேர்தல் ஆணையம் ஒரு சட்டத்தினுடைய ஆட்சி, சட்டமன்ற உறுப்பினர் எழுபத்தஞ்சு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுல அறுபத்தி ரெண்டு பேர் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாங்க. அதுல நாலு பேர் முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்களிடம் இருக்கிறார்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட, ஒரு ஒரு மாவட்ட கழக செயலாளர் கூட சசிகலாமா கூட இல்லை.
ஆனா அவங்க பொதுச் செயலாளர் வழக்கை இன்னும் வாபஸ் வாங்கவே இல்லை. ஆனால் நாங்கள் வந்து நாங்கள் பொதுச் செயலாளர் வரப்போறோம் ஒருங்கிணைப்பு குழுனா நீங்கள் யாரை ஒருங்கிணைக்கிறீர்கள்? கட்சி ஏற்கனவே ஒருங்க ஒருங்கிணைச்சு தான் இருக்குது. தோல்விகள் நான் மறுக்கவில்லை, அது சறுக்கல், அதை சரி செய்வதற்காக போடப்பட்ட கூட்டமாக கூட கூடிய கூட்டமாக கூட இருக்கலாம்.
இல்லை, அந்த
ஆனால் அதற்கு நீங்கள் ஏன் இப்ப பேசுகிற போது சொல்றாங்க, இல்ல திமுகவுக்கு சாதகமாக அதிமுக முடிவெடுக்குது, அவங்க வரணும்னு மறைமுக கூட்டணி. இப்ப நீங்க மூணு பேரும் பாஜகவுக்கு மறைமுக கூட்டணின்னு சொல்லுவதில் எவ்வளவு நேரமாகும்? அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நிறைய தான் நின்னாங்க, நேர்கூட்டணியில தானே நின்னாங்க, மறைமுகமே இல்லையா?
நேரடி கூட்டணி, நேரடி கூட்டணி, மறைமுக கூட்டணி இல்ல, நேரடி கூட்டணி தான்.
அவர் பலாப்பழ சின்னத்துல நின்னதும் இவர் டிடிவி நின்னதும் கூட்டணியோட தான்.
நீங்க நேரடி கூட்டணி கரெக்ட். நான் சார் இங்க கேட்பது ஒண்ணு சார், நீங்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்பது உரிமையா பதவியா? பணிக்குரிய காலமா பதவிக்காக நீங்கள் கேட்கிறீங்களா? அதை சொல்லுங்க. அப்படி வென்றெடுக்கணும்னா பொதுக்குழு கூட்டுனீங்களா? வழக்குகளை ஏன் போட்டீங்க? போட்ட வழக்குகளை வாபஸ் வாங்கிட்டீங்களா? எதுவுமே செய்ய மாட்டோம், எங்களுக்கு பதவியை மட்டும் கொடுக்குறீங்கன்னா, இப்போ உழைக்காமலே உண்ண துடிப்பதை போல நாங்க ஜெயிக்காமலேயே ஒரு கட்சி பதவியை தூக்கி கொடுத்துருவாங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. உங்களுடைய பார்வைப்படியே வரேன். முப்பத்தி நாலு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்ல, ஆமா குறைஞ்சிருக்குது.
ரைட்டு.
ஆனால் ஒற்றை தலைமை, நீங்க எட்டு தலைமை தோல்வி சந்திச்சேன்னு சொன்னீங்கல்ல, அதுல ஏழு தோல்வியில ஒருங்கிணைப்பாளராக இருந்த OPS அவர்கள்.
நீங்க நீங்க சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அண்ணே எஸ்எஸ்எல்சியில் ஃபெயிலு எட்டாம் கிளாஸ் பாஸ்ன்ற மாதிரி இருக்கு. கட்சி தொண்டர்கள் மனநிலை, நம்ம ஒற்றை தலைமை பேசுகிறோம், பர்சன்டேஜ் பேசுகிறோம், தொண்டர்கள் மனநிலை என்னவா இருக்குன்றதை பேசணும்ல.
சரி சார், தொண்டர்கள் மனநிலை தான் ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. உடனே இப்படி கேட்டா இன்னொரு கேள்வி இங்கிட்டு இருந்து வருவோம், அப்ப ரெண்டு கோடி
எங்க வாங்கியிருக்காங்க ஒரு கோடி ஐம்பத்தி ஏழு
எண்பது
தொண்டர்களுக்கு
வாக்கு?
எண்பத்தெட்டு
என்ன ஆச்சு அப்படின்னு
எண்பத்தி ஏழு
இல்லை எண்பத்தெட்டு லட்சம் தான் தவறாக பதிவு பண்ணுறீங்களா?
இல்லையா? அப்போ
அதிமுக வாங்கினது எண்பத்தி
வர வர அடுத்து உங்ககிட்ட தான்
ஆக இந்த இந்த நோக்கங்கள் எல்லாமே நான் கேட்கிறேன்
எண்பத்தெட்டு லட்சமும் கூட்டணி தான், அதிமுக மட்டும் ஒன்பது லட்சம் தான்.
வரேன் வரேன் கண்ணன் சார், வரேன் வரேன்.
நான் கேட்கிறேன் நீங்க ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கிக்கிட்டு தேர்தலில் நின்று பாஜக வந்து அதிமுக ரெட்டலை சின்னத்தை தோக்கணும்னு சொல்லிட்டு எல்லா கதவுகளையும் தட்டி பார்த்துட்டு கடைசியா EPS வந்து நிக்கிறீங்களே, நீங்கள் எதை சாதித்தீர்கள், எதை வென்றீர்கள்,
ஆ, ஒரு கேள்வி இங்க இருக்கு.
EPS எல்லாம் நிக்கல.
எதை எதை நிக்கிறீங்க
பரத் சின்ன குறுக்கீடு,
கட்சியிலிருந்து நீக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது வேற வழி என்ன இருக்கு? OPSக்கு வேற
சார்?
பரத் சின்ன குறுக்கீடு.
சின்னத்துல தானே நிக்கணும்.
கட்சியிலிருந்து கலைஞர் கூட புரட்சி தலைவர் நீக்கினார் சார், வேற வழி இல்லைன்னு நீதிமன்றத்துக்கு போகல சார். இதே எஸ் எம் எஸ் எம் துரைராஜ் திருவள்ளூர்ல மாவட்ட கழக செயலாளர் வந்தார் சார். அதுக்கு பிறகு பனிரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடு முழுக்க நடைபயணம் செய்தார். நீங்க நடைபயணமும் செய்யல. போட்டி பொதுக்குழு நடத்தின திருநாவுக்கரசு நீ ஐயா இன்னைக்கு இருக்கிறார் congress கட்சியில, அப்ப பொதுக்குழுவும் நடத்தல.
ரைட்டு,
அப்ப நாங்க வெற்றி பெறவும் மாட்டோம். பத்திரிகையாளர்கள் முன்னாள் முதலமைச்சர் OPS கேட்கிறாங்க, தனி கட்சி ஆரம்பிப்பீங்களா? நாங்க தனி கட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டோம்.
அப்ப நீதிமன்றம் கட்சி கொடி பதாதைகை பயன்படுத்தக்கூடாதுன்னு அண்மையில கொடுத்த தீர்ப்பு என்ன? மகேஸ்வரி அம்மா நீதியரசி உச்சநீதிமன்ற நீதிபதி பொதுக்குழு தீர்மானம் செல்லும்.
சரி, நம்ம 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 ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுவோம் சார்.
ஜூன் மாசம் இருபத்தி மூணு செல்லாது, ஜூலை பதினொன்னு செல்லும்.
நான் வந்து
அப்போ இவங்க என்னன்னா எல்லா தீர்ப்புகளையும் நம்ம இது பண்ண மாட்டோம், ஒத்துக்கிற மாட்டோம். ஆனா கட்சியை எங்கிட்ட கொடுத்துருங்கன்னா இதை யார் கொடுப்பா?
ரைட் புரிஞ்சுக்கிறேன். ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் பேசுகிறேன். இல்லை, நான் ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் பேசுகிறேன் சார். சார், OPS ஒரு பக்கம் வச்சுருவோம், சசிகலா அவர்கள் பயணப்படுறாங்க, அது தனி, தினகரன் ஒரு தனி கட்சி வச்சிருக்காருன்னே சொல்லுவோம். அதிமுகவிற்கு இன்றைய தலைமை திரு எடப்பாடி அவர்கள். முப்பத்தி நாலுலேருந்து இருபத்தொன்று வந்தாலும் அடுத்த ரெண்டு வருடங்களில் மிகப்பெரிய தேர்தல் வரப்போகுது. ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தலா அப்படின்னா இத்தனை நேரத்துக்கு இந்த ஆலோசனை கூட்டத்தை தாண்டி கட்சியை ஒருங்கிணைத்து நீங்க சொன்ன அந்த ரெண்டு கோடி தொண்டர்கள் வாக்குகள் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் என்ன? நாங்கள் ஒன்று கூடினா பலம்னு தான் சொல்றாங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
பதிமூணு கட்சி கூட்டணி தொடர்ந்து பல தேர்தல்களை சந்திச்ச கூட்டணியே ஆறு சதவீத வாக்குகளை ஆளுகிற திமுக குறைஞ்சிருக்குது சார். அதை யாரும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, விவாதிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் அண்ணா திமுக ஜெயலலிதா அம்மா இறந்ததற்கு பிறகு இறந்ததற்கு பிறகு இன்னைக்கு ஒற்றை தலைமை ஆனதற்கு பிறகு இத்தனை வழக்குகள் இவ்வளவு வந்து பின்னாடி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இப்ப வந்து கட்சியை கொடுங்க ஒருங்கிணைக்க போறேன்னு சொன்னா சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
ஆனாலும் வெற்றி, ஆனாலும் வெற்றி.
அதை தாண்டித்தான் கட்சி பயணிக்கும். அதனால குறைஞ்சு போச்சு, மூடி போச்சு, இதோட மூடிடுவோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். இது எல்லாம் சகஜம்.
ரைட்
இதையும் தாண்டி செல்வதுதான் ஒரு தலைமைக்குரிய பண்பு. யாரெல்லாம் தோத்துட்டாங்களோ தோத்தவர்கள் எல்லாம் கடைசி இன்றைக்கு புகலிடமாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கட்சி கொடி சின்னம் எல்லாம் போயிருச்சே, அதனால எங்களுக்கு நாங்க ஒருங்கிணைக்கிறோம்னு சொல்லி வர்றாங்கன்னா எதன் அடிப்படையில்? ஒன்று உழைத்து உண்ணுகிறதை போல நீங்கள்
பரத் ஒரே குறுக்கீடு குறுக்கீடு ஒன்னே ஒண்ணு.
ரைட் வரேன் கண்ணன் சார்.
மக்கள்கிட்ட நின்று ஜெயிங்க, அல்லது தனி கட்சி ஆரம்பிங்க, அல்லது நாங்கள் எழுபத்தஞ்சு மாவட்ட கழக செயலாளர் முப்பத்தஞ்சு பேர் எங்கிட்ட வந்துட்டோம் பாருப்பா பழனிசாமி, முப்பத்தஞ்சு மாவட்ட கழக செயலாளர் உன்னை விட்டு எங்களிடம் வந்து விட்டார்கள், நீ தொடர் தோல்வியை சந்திச்சிட்ட, அதனால மக்கள் புறம் எங்கள் பக்கம் வந்து விட்டார்கள் என்று ஒரு பிறந்திரளான கூட்டத்தை அதிமுக கட்சி கூட்டிட்டீங்களா?
ரைட், நான் வரேன். ரைட், நான் வரேன். நான் ஆவின் கிட்ட அக்னி சார் அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, இதே சசிகலாவை எப்படி செஞ்சாங்களோ அதே தான் எடப்பாடிக்கும் வரப்போகுது. ஏன்னா அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தேர்தல் வெற்றி அதை நோக்கி பயணப்படணும்னா முட்டுக்கட்டையாக இருக்காரு, நாங்கள் அவரை நீக்கிறோம் அப்படின்ற ஒரு நிலை வரும்ன்றாரு. இது அவருடைய நம்பிக்கைன்னு பார்க்கலாமா, இல்லை ஆருடமாக பார்க்கணுமா, இல்லை களமா?
பரத் சார், ஒரு ஒரு ஊர்லெல்லாம் சேர்ந்து போய் இரவுல ஆடுகளை எல்லாம் திருடிட்டு வந்துருவாங்க.
ரைட்டு,
இந்த ஆடு திருடின கோஷ்டி என்ன பண்ணுன்னா அடுத்த நாள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த ஊர்ல இருக்கிற மாடுகளை எல்லாம் திருடிட்டு வந்துருவாங்க.
ஆ
இது அப்படி அல்ல, இது அரசியல் பெரும்பான்மை. சாதிக்கழி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல உத்தரப்பிரதேசத்தில் போட்ட அந்த முன் நிறுத்தப்பட்ட அந்த தீர்ப்பு தான் இன்னும் வரைக்கும் இருக்கு. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார் பக்கம் அதிகம்?
ரைட்.
ரெண்டாவது, பொதுக்குழு யார் கூட்டியது, உறுப்பினர்கள் யார் பக்கம் அதிகம்? மூன்றாவது, இந்த கட்சியில தொண்டர்கள் ஏகோபித்த ஆதரவு யாருக்கிட்ட இருக்குது? இது மூணு நீங்க செய்ய முடியலன்னா இப்ப எப்படி சார்? நீங்க இன்னொன்னு சொல்றேன், ஜெயலலிதா அம்மா கீழே
இல்லை, அவர் சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். அவர் சொல்லக்கூடியது இது OPS சார்ந்து இல்லைங்க, கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே, அந்த பொதுக்குழுல இருக்கிறவங்களே தொடர் தோல்விகள் இதெல்லாம் வரும் பொழுது அவர்கள் எடுக்கக்கூடிய விஷயமா இது இருக்குன்னு தான் சொல்றாரே தவிர, இதுல OPS ஒன்றும் பண்ண போறது இல்ல, சசிகலா ஒன்றும் பண்ண போறது இல்ல, இல்ல தினகரன் ஒன்றும் பண்ண போறது இல்லைன்றாரு கண்ணன்.
சார், இவங்க நாலு பேருமே இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி கட்டி காப்பாத்தி கொண்டு வந்தவங்க இல்லை சார்.
ம்
இவங்க நாலு பேருமே ஜெயலலிதா அம்மா அவர்களால் அடையாளம் கட்ட காட்டப்பட்டவர்கள். ஆனால் இதுல யார்ப்பா சீனியரு, யார்ப்பா முதல்ல எம்எல்ஏ இருந்தது அப்படின்னு கேட்டா எழுபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாருங்க.
இல்லைண்ணா இல்லைண்ணா கே செங்கோட்டையன் அண்ணா அண்ணா எழு
கிளைக்கழகத்திலிருந்து வந்திருக்கிறாருங்க. இப்ப நான் கேட்பது, ஏஹ, இப்ப இந்த நாலு பேரில் இதுல இதுல நாலு பேருன்னு தான் சொன்னேன் நான்.
மூத்தவர்னா சரி, இந்த நாலு பேரில்
அண்ணன் எனக்கு பதில் சொல்றதே தெளிவா இருக்கிறாரு.
ரைட் ரைட் ரைட்
நான் இப்ப கேட்கிறேன், இந்த நாலு பேருமே அண்ணா திமுக காரங்க தானே?
சுருக்கமா
இந்த நாலு பேர் வேற யார் கட்சி இல்ல. இந்த நாலு பேர்ல எந்த குதிரைப்பா வேகமா ஓடுதுன்னு பார்த்தா அதுல திரு எடப்பாடி பழனிசாமி முந்தி நிற்கிறாரு.
ரைட்
அதுக்கு நீங்க வரமாட்டேங்கிறீங்க. ஒரு புலி ஒரு சிறுத்தைக்கு கூட பிறக்கும் போது தம் உடம்புல எத்தனை புள்ளிகள் இருக்குதோ அது சாகும் வரை அதே புள்ளிகளோடு தான் வாழுகிறது.
ரைட்
அதே அரசியல் புள்ளி தான். நீங்க நாலு பேர் அரசியல் புள்ளிகள் தானே. இதுல உங்களிடம் வெற்றி பெற்றது எடப்பாடி பழனிசாமி
ரைட் நான்
அண்ணா
இல்ல.
ரைட் புரியுது, நான் வரேன்.
நீங்க ஏன் நீங்க ஏன் நீ நான்
அண்ணா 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 அண்ணா
நான் அங்கே போகிறேன், இருங்க
கேட்கிறேன், நீங்க ஏன்
கட்சிக்காரன் இல்லை இல்லை
வைத்தியநாதன் வெயிட் பண்ணுங்க, நான் வரேன் நான்
எடப்பாடி
இல்லை இல்லை
வரேன் நான் வரேன் நான் வரேன்.
பழனிசாமிய
அதான் பூ புலி
ரைட்
ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா?
புலிக்கு இருக்குது ரைட்டு.
ஒத்துக்கிட்டீங்களா?
பூ பூனை பூனை தான் புலின்னு
ரைட், அவர் பதில் வாங்குறேன்.
ஒத்துக்கிட்டீங்களா?
பேசுகிறாரு. அதுதான் வருத்தமா.
ஒத்துக்கிட்டீங்களா?
ரைட்
அண்ணா வந்து பூ புளியை போய் பூனையை போய் புலின்னு ஏன் பேசுகிறாரு தான்.
ரைட், இருங்க வரேன்.
அதனாலதான் அதனாலதான் அது எம்ஜிஆர் மாளிகையில உட்கார்ந்து இருக்குது.
ரைட்
சில பூனைகள் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அடுத்த வீட்டு பாலை திருடி குடிச்சிட்டு உட்கார்ந்து இருந்தா ஒண்ணுமே செய்ய முடியாது.
ரைட் நான் ரைட் நான் நான் நம்ம டிஸ்கவரி சேனல் ரேஞ்சுக்கு போயிட்டோம்.
ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன் சார், இவங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே எல்லாரும் கட்சி ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறீங்களா? சந்தோஷம். இப்ப நான் கேட்பது, நீங்கள் எந்த பதவிக்காக வருகின்றீர்கள்?
ரைட், நான் புரிஞ்சுங்க. முதல்ல ஒன்றே அதான் சொன்னீங்க, நான் வைத்தியநாதன் வைக்கிறேன் சார். ஓடுற குதிரை சார், நாலு குதிரையில ஓடுற குதிரை மேலே தான் மக்கள் நம்பிக்கை வைப்பாங்க, தொண்டர்கள் நம்பிக்கை வைப்பாங்க. அந்த ஓடுற குதிரை எடப்பாடி.
அதே அதே நம்பிக்கையை தான் தியாகத்தில் சின்னம்மா கூவத்தூர் இல்லை இல்லை
கூவத்தூர்ல உங்களுக்கு தெரியலையா இது
ரைட் ரைட், வர வர அவர் முடிச்சிட்டோம்
சொல்கிறேங்க.
பூனேண்டு?
அவர் முடிச்சிட்டோம்.
அதே
அப்ப அது அரசியலை கண்டுபிடிக்க தெரியாதவங்க தானே
இல்லை
ரைட்
ஜெயலலிதா அம்மா கிட்ட இருந்திருக்கீங்க
இல்லை இல்லை.
ரைட்.
முப்பது வருஷமா.